மல்லி சீரியலில் மல்லி கழுத்தில் விஜய் தாலி கட்டணும், மல்லியும் விஜயும் ஜோடி சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மல்லி இருக்கிற இடம் தெரிஞ்சோடனே திரு வந்து நம்ம விஜயோட வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா. நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை வந்து நீங்கள் கூட்டு வச்சிருக்க, அது என் பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மல்லியை பார்த்த உடனே நம்ம ரஞ்சிதா என்ன பண்ணுறா, ஓ மல்லியை கூப்பிட்டு தான் இவன் வந்திருக்கானான்னு சொல்லிட்டு நம்ம மல்லியோட கையை பிடிச்சி, இந்தாங்க உங்க பொண்டாட்டி நீங்கள் கூட்டு போங்க, இவ உங்க பொண்டாட்டியோ இல்லைன்னா உங்க பொண்டாட்டியை வர போறாளோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, இவளை இப்பவுமே உங்க வீட்டுக்கு கூட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி ரஞ்சிதா வந்து நம்ம மல்லியோட கையை பிடிச்சி திருகிட்டு அனுப்பி விடுறாங்க. ஆனா நம்ம மல்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சும்மா சும்மா என்னைய பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, எனக்கு கடுப்பாயிரும், நான் அரைஞ்சிருவேன் பாத்துங்க அப்படின்னு சொல்லி திருவை வந்து மிரட்டுறாங்க. அதுக்கு திரு என்ன சொல்றாங்கன்னா, வா மல்லி நீ என்னைய அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வா இப்பவுமே போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் மல்லி, வா மல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம மல்லி அதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னோட பொண்டாட்டியாலாம் என்னால ஆக முடியாது, என்னோட கழுத்துல வந்து விஜய் தான் தாலி கட்டுவாரா, அவர் தான் எனக்கு புருஷன், அதை வந்து யாராலையும் மாத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் வந்து ஷாக்காகுறாங்க. மல்லி நம்ம வீட்டுக்கு வந்து வெண்பாக்கு அம்மாவை நடிக்க தானே வந்தா, இப்ப எதுக்கு நான் அவ கழுத்தை தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாளே, சரி திருட்டு வந்து தப்பிக்கிறக்காண்டி இப்படி சொல்றா போல சொல்லிட்டு நம்ம திருவும் அதை நம்ம விஜயும் அதை கண்டுக்காம விட்டுறாரு. நம்ம திருவை வந்து விஜய் வந்து வீட்டை விட்டு விரட்டியும் விட்டுறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னா, நம்ம மல்லிக்கும் சரி விஜய்க்கும் சரி மிகப்பெரிய பிரச்சனையா மறுபடியும் ஒண்ணு வருது. விஜயோட மாமனார் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, என்னோட மருமகன் வந்து கல்யாணம் பண்ண போறாங்க, இன்னொரு கல்யாணம், ஆல்ரெடி என் பிள்ளைய கொன்னுட்டாங்க, என்னோட பேத்தி தான் அவங்க கிட்ட இருக்கு, இப்போ விஜய் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறாங்க, அவங்க மூலமா என்னோட பேத்திக்கு வந்து பிரச்சனை இருக்கு, அவர் கல்யாணம் பண்ணிக்க பொண்ணு மூலமா என் பேத்திக்கு பிரச்சனை வரப்போகுது, அவ என் பிள்ளைய கொன்றுவாளோ, எனக்கு பயமா இருக்கு என் பேத்திய, அதனால என் பேத்தியை என் கூடயே அனுப்பி வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறையிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால காவல்துறை வந்து நம்ம விஜய் வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பிரச்சனை தான் நம்ம மல்லிக்கும் விஜய்க்கும் வரப்போதோ தெரியல. அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி நம்ம விஜயும் மல்லியும் சேர்ந்து தம்சம் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஒரு பக்கம் போலீஸ், ஒரு பக்கம் திரு, என்னதான் பண்ண போறாளோ தெரியல. நம்ம மல்லி பாப்போம் பொறுத்து இருந்து என்னதான் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மல்லி சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.